நீதிமொழிகள் 1:23, நீங்கள் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், அப்பொழுது என் ஆவியையும் என் வார்த்தையையும் நான் உங்களுக்குள்ள வைப்பேன். 6:23, போதக சிச்சையே ஜீவ வழி. சங்கீதம் 145:3, கர்த்தர் உன்னை தயவாய் கொட்டட்டும், நீதிமான் உன்னை தயவாய் கொட்டட்டும், அது உன் தலைக்கு எண்ணெயை போல இருக்கும், நீதிமான் கடிந்து கொள்ளட்டும், அதை அல்லல் தட்டாத. இன்னைக்கு கடிந்து கொள்ளுதல் பிடிக்க மாட்டேக்கு. நீதிமொழிகள் 12:1 என்ன சொல்லுகிறது? கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் மிருக குணமுள்ளவன். ஆமா, எதுக்கு ஆண்டவர் உபதேசம் பண்றாரு? எதுக்கு ஆண்டவர் கடிந்து கொள்றாரு? எங்களுக்கெல்லாம் பிடிக்கா, எங்களுக்கெல்லாம் எங்களை ஆசைப்பட்டா உங்களெல்லாம் கடிச்சு கடிச்சு துப்புறோம். நீங்கள் எவ்வளோ பேர் சர்ச்சுக்கு வர்றீங்கிறது மேட்ரு இல்லைங்கங்க, நீங்கள் எவ்வளோ பேர் பரலோகம் வர்றீங்கிறது தான் விஷயம். எங்கள் சர்ச்சில் 1000 பேர் வராங்கன்னு நான் பெருமை பாராட்ட மாட்டேன். இவ்வளோ பேரும் எப்படியா பரலோகம் கொண்டு போகணுமேங்கிற பயம்தான் இருக்கிறது. ஆமென்னு சொல்லுங்க. நமக்கு எது பிடிக்குது தெரியுமா? நமக்கு ரொம்ப பிடிக்கிறது எது தெரியுமா? இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். இன்று நீ சமாதானத்தோட போ, நாளைக்கு உன் வீட்டு வாசப்படியில் 2 கார் நிற்கும். உன் ஏடிஎம் நம்பர் இதுதான், செக் பண்ணிப்பார். உன் பாக்கெட்டில் இருக்கிற பர்ஸை எடு, பணம் நான் தான் கருப்பு பணம் அடித்து உள்ளே வைத்திருக்கிறேன். தோத்திரம். இது எதுக்குவே ப்ராபசி? இது என்ன உபதேசம்? கேரளாவில் இப்படிப்பட்ட ஒரு ஆவி அலையுது, கரெக்டா இல்லையா? பொல்லாத ஆவி. ஏடிஎம் கார்டு எனக்கு எதுக்கு பாஸ்டர்? இல்லை, பணம் மல்டிப்ளிகேஷன் ஆகுதுன்னா அது என்ன பிரச்சனை? ஏதோ கள்ள நோட்டு அடிக்கிறதுன்னு அர்த்தம். தோத்திரம் சொல்லுங்க. எனக்கு எதுக்கு? இப்பொழுது உன் பல்லில் இருக்கிற அந்த ஓட்டை அடைக்கப்பட்ட இரும்பு இப்பொழுது தங்கமாய் மாறுகிறது. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், ரிசீவ் it. தங்கமழை பொழிகிறது. பாருங்க, உங்க மேல அப்படியே தங்கமாய் இருக்கும். போய் போற வழியிலே நகைக்கடையில் உங்களை அடகு வைத்து விட்டு போங்கள். ஆனா உங்க மேலே விழுந்த தங்கத்தை கொஞ்சம் அக்கினியிலே போட்டு சுட்டரிப்பார்கள். அதற்கு அப்புறம்தான் அதை உருக்குவார்கள். ஸ்தோத்திரம்.
நம்ம ஆட்களுக்கு இது என்ன போதும், நமக்கு அதுதானே பிடிக்குது. ஏய் தாவீதே, பிச்சு பிச்சு பக்கத்து வீட்டில் இருக்க பிள்ளையவா தூக்கிட்டு அலையிற. நீ காலையில் சொன்னேன், வஸ்திரத்தின் ஓரத்தின் தொங்கலை வெட்டும் போது நம்ம ஆளுக்கு படபட படபடான்னு அடிச்சுதான். எப்படி அடிச்சுதான்? படபட படபடான்னு அடிச்சுதான். வஸ்திரத்தின் தொங்கலை வெட்டும் போது. பச்சை வாழை தூக்கும் போது அடிக்கல பாருங்க பாஸ்டர். அவளை தூக்குடா அப்படின்ட்டா ஒரு அடி அடிக்கல, இருதயம் வெளியே வந்து டப்பு டப்புன்னு அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தோத்திரம். நாத்தான் தீர்க்கதரிசி நேராக வந்து சொல்லுகிறார், நீ தான் அந்த மனுஷன் சேட்டையா கொடுத்துட்ருக்க. நீ ராஜாவா இருந்தானே, 3 முறை அபிஷேகம் பெற்றவனா இருந்தானே, இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தானே, கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவனா இருந்தானே, சேட்டை கொடுத்தவனுக்கு உபதேசம் இப்படி தான் நேராக பண்ணணும். நீங்கள் கை தூக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வசனம் என்ன சொல்லுகிறது? அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சை அற்பமா எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. எந்த மகனை அவர் சிட்சிக்கிறாரோ தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் அவர் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சைகளை சகிப்பீர்களானால் தேவன் உங்களை புத்திரராய் நடத்துகிறார். எல்லாருக்கும் கிடைக்கிற சிட்சை உங்களுக்கு கிடையாது இருக்குமானால் நீங்கள் பிள்ளைகளாய் இல்லாமல் வேசியின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். உங்களுக்கு நலம் என்று தோன்றின காலம் உங்கள் பிதாக்கள் கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், ஆனால் இவரோ பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாகும்படி முடிவு பரியந்தம் சிட்சிக்கிறார். எதுக்கு கர்த்தர் இப்படி உபதேசம் பண்றாரு? எதுக்கு இப்படி கடிந்து கொள்றாரு? எதுக்கு இப்படி கரெக்ட் ஆகுன்னு சொல்றாரு? மத்தேயு 13ஆம் அதிகாரம் பரலோக ராஜ்யத்தை குறித்த உவமைகளையா இயேசு பேசுறார், உபதேசம் பண்றார். அப்போ உபதேசம் பண்ணும்போது சொல்றாரு, விதைக்கிறவனுடைய விதையை பாருங்கப்பா, ஒன்று வழி அருகே விதைக்கப்பட்டது, ஒன்று முற்களில் இடத்துல விதைக்கப்பட்டது, ஒன்று கற்பாறையில் விதைக்கப்பட்டது, ஒன்று நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது. அது 30 60 100 பலன், 100 60 30 பலன் கொடுத்தது என்று அங்கு சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் நல்ல பொக்கிஷ சாலைக்கு அங்கு ஓமையா இருக்கு. பரலோக ராஜ்யம் ஒரு நல்ல முத்து விற்கிற வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் அங்கே பொக்கிஷ சாலைக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் ஒருத்தன் வலையை எடுத்து மீனை பிடிக்கிறதுக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஒரு கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது பரலோக ராஜ்யம் சொல்லிட்டு இயேசு பேசிட்டே வராரு. பேசிட்டே வந்து வலைகளை பிடித்து அவர் மீனை கரையில இழுத்து நல்லதையெல்லாம் கூடையிலையும் நல்லதில்லாதவையை தூரத்திலையும் எரிந்து போடுவார் என்று போடப்பட்டிருக்கு. அதே போலதான் கடைசி நாட்களிலே துன்மார்க்கனை எரிந்து போடுவார், பிரித்து நீதிமானிடத்திலிருந்து பிரித்து துன்மார்க்கனை எரிந்து போடுவார் என்று போடப்பட்டு 52 இருந்து 54 வசனத்தில் வேத வசனம் சொல்லுகிறது, நல்ல உபதேசிக்கப்பட்ட வேத பாரகன் பழையவைகளில் இருந்தும் புதியவைகளில் இருந்தும் அவன் எடுத்து உபதேசம் பண்ணுவான்.
தடவி தடவி கொண்டு கொடுக்க மாட்டோம். அதுக்கு வேற கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்தில் உங்களுக்கு நல்லவையும் சொல்லப்படும், உங்களை சிட்சிக்கவும் படும், உங்களை பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிற பெரிய காரியத்தை தான் இந்த ஊழியம் செய்யும். அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல வேத பாருங்க, அவன் தான் அப்படிப்பட்ட உபதேசம் பண்ணுவான். ஆமென் சொல்லுங்களேன். இந்த உபதேசம் நமக்கு பிடிக்கணும், ஆசையா இருக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.